Sattur Parambariya Samayalல sambar vadai பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம வந்து sambar vadai பண்ண ஃபஸ்ட்டில் வந்து நம்ம சாம்பாரை ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கரில் துவரம்பருப்பு போடுவோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காயை இந்த அளவு கட் பண்ணி போட்டுருங்க. தக்காளி ரெண்டு கனிஞ்ச தக்காளியை வெட்டி போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தண்ணீர் விட்டு ஃபஸ்ட்டில் நம்ம பருப்பு குழைவாக வேகட்டும். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிடுவோம். மூடி போட்டு ஒரு நாலு விசில் விடுவோம். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது வேகும் போதே நம்ம சாம்பாருக்கு வேண்டிய மசாலாவை ரெடி பண்ணிக்கிடுவோம். சாம்பாருக்கு மசாலா வந்து ஒன்றரை ஸ்பூன் ஜீ மல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு எட்டு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூனு உளுந்து, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனு மிளகு, கொஞ்சம் ஒரு கா கால் ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஒரு சின்ன தேங்காய் சில்லை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் வந்து கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குருவோம். கடாய் அடுப்பில் இருக்கட்டும். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குருவோம். இந்த எண்ணெய் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கடலைப்பருப்பும் உளுந்தையும் போட்டு வறுத்துருவோம். பருப்பு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டில் இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற ஐட்டத்தை போடுவோம். பாருங்கள், பருப்பு பாதி அளவு வறுத்தாச்சு. இது கூடவே நம்ம மல்லியை போட்டுக்குருவோம். மல்லி, வெந்தயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் போட்டாச்சு. அடுத்து வந்து தேங்காய் எல்லாம் ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
பருப்பு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் பருப்பு வறுக்கிறதுக்கு. அதனால தான் ஃபஸ்ட்லேயே பருப்பை வறுத்துக்கோங்க. பாதி அளவு வந்தது உடனேயே மற்ற ஐட்டத்தெல்லாம் போட்டோம்னா ஒன்று போல் வறுத்துரும். மசாலா ஐட்டம் வறுத்தது போதும். இப்போ நல்லா ஆற விட்டு மிக்சியில் ஓட விட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு சாம்பாருக்கு வேண்டிய மசாலா ரெடி ஆயிடுச்சு. பருப்பும் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பில் இதை விட்டுக்குருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குருவோம். நம்மளுக்கு வந்து ச sambar vadai, அதனால கொஞ்சம் சாம்பார் தண்ணியாக இருந்தால் தான் நல்லது, vadai உறிஞ்சும். கொஞ்சம் புளிக்கரைசல் கொஞ்சம் விட்டுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்குருவோம். உப்பு போட்டு நல்லா மசாலா நல்லா பச்சை வாசனை போகட்டும், நல்லா வேகட்டும், கொதிச்சு வேகட்டும். அதுக்கப்புறம் தாளிச்சு நம்மளுக்கு மசாலா பேஸ்ட்டு புளிக்கரைசல் எல்லாம் ஊற்றி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம தாளிச்சு கொட்டிடுவோம். இது கரண்டி அடுப்பில் வச்சுட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குருவோம். எண்ணெய் சூடாகட்டும். சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கடுகு போட்டுக்குருவோம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், மூணு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து சாம்பாரில் எடுத்து கொட்டிடுவோம். இப்போ நம்மளுக்கு சாம்பார் வடைக்கு வேண்டிய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து vadai ரெடி பண்ணுவோம். பண்ணுறதுக்கு ஒரு கப்பு உளுந்து, ரெண்டு ஸ்பூனு பச்சரிசி, இது ரெண்டையும் ஒன்றா ஊற போட்டிருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ மிக்சியில் ஓட விட்டு நம்ம வடைக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். வடைக்கு வேண்டிய மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். ரெண்டு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூனு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு.
கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் சோடா உப்பு, உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு பிசைஞ்சு நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வடை போடுவோம். இப்போ எல்லாம் மொத்தமாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். வடை போடுறதுக்கு நம்மளுக்கு எண்ணெய் வந்து சூடாகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே நம்ம வெந்நீர் ஒரு இதில் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வடையை போட்டதும் அந்த வெந்நீரில் போட்டு தான் நம்ம சாம்பாரில் போடணும். அதனால் ஃபஸ்ட்லேயே வெந்நீர் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து வடை போடுவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து மாவை எடுத்து போடுவோம். கொஞ்சம் மாவை எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டாது கையில். ஒரு விரல்கிட்ட பெருவிரல்கிட்ட இப்படி ஓட்டையை போட்டு இப்படி போட்டுருங்க. நல்லா திருப்பி விடுங்க. கொஞ்சம் வேகவும் திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்க, வடையை திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வேக விடுங்க. நல்லா வ வடை வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். வெந்நீரில் போட்டுருவோம். வெந்நீரில் போட்டால் தான் நம்மளுக்கு வடையில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிடும். பிரிஞ்சு அந்த தண்ணியை, வெந்நி தண்ணியை நல்லா உறிஞ்சிக்கிறோம். அது வந்து நம்ம சாம்பாரில் போட்டும் போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். போட்ட உடனேயே கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருங்க. எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுருவோம். போட்டு வடையை எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம சாம்பாரை விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பரிமாறிடலாம். சாம்பாருக்கு மேலேயே லைட்டாக கேரட்டு, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் வெங்காயம் தூவி பரிமாறிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எழுதுங்க. நன்றி.